ஜெய் ஸ்ரீராம். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rama Theerthan. ஆந்திர மாநிலத்தில் மிகப்பெரிய ஞானி கவிஞர் வேம்பண்ணான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவரோட சிறு வயதில் பார்த்தீங்கன்னா புத்தி சுவாதீனம் இல்லாமல் எல்லாருமே வந்து அவரை முட்டாள் அப்படிங்கிற சொல்கிற நிலை ஒன்று இருந்தது. தன்னோட பெற்றோரே வந்து அவரை பார்த்துக்க முடியாமல் ஆசிரமத்தில் கொண்டு வந்து விட்டுறாங்க. அங்கே வந்து தன்னோட குரு கூட வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் வந்து குரு ஒரு முக்கியமான வேலைக்கு வெளியில் போகிறாரு. வர வரைக்கும் வேம்பண்ணா அவரோட கையில் வந்து ஒரு கறிக்கட்டை, சாப்பீஸ் மாதிரி இருக்கிற ஒரு கறிக்கட்டை எடுத்து கொடுத்து, ஒரு பாறையில் வந்து ராமா ராமான்னு நீ எழுதிட்டு இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. வேம்பண்ணா இருந்துக்கிட்டு முழு தீவிரத்தோட ஒரே நோக்கத்தோட ராமா ராமான்னு தீவிரமாக அந்த பாறையில் எழுத ஆரம்பித்து எழுதிட்டு இருக்கிறாரு. திரும்பி வந்து அந்த குரு வந்து பார்க்கும்போது அந்த கறிக்கட்டை முடிஞ்சு தன்னோட விரல்களால் ராமா ராமான்னு எழுதி அந்த விரல்லேருந்து ரத்தம் வந்து அந்த ரத்தத்தால் ராமா ராமான்னு எழுதியிருக்கிறாரு. முழு தீவிரத்தோட, முழு தீவிரத்தால் எழுதிட்டு இருந்தவர் ஞானோதயமே அடைஞ்சிட்டார். மிகப்பெரிய ஞானியாக மாறிட்டார். அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாத முட்டாள்னு அழைக்கப்பட்டவர் ராமா ராமான்னு இந்த ராம நாமத்தினால மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய கவிஞராக மாறிட்டார். இன்னைக்கும் பகவான் ஸ்ரீ ராமருக்கு பாடுற முக்கியமான கீர்த்தனைகள்லாம் இவர் எழுதுனது தான். ராமநாமத்தோட மகிமையை பார்த்துக்குங்க. ஜெய் ஸ்ரீராம்.